ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த சனி வந்து எப்போ வக்ர நிவர்த்தி ஆகிறாருன்னா ஐப்பசி மாதம் இருபத்தி ஒம்பது, நவம்பர் பதினைந்து பௌர்ணமி திதி பரணி நட்சத்திரத்தில் சனி வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இந்த சனி வந்து உங்களுக்கு இருக்கிறது பத்தாம் இடத்துல இருக்குங்க. ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்பது பத்து குடையவர் சனி பத்தாம் இடத்துல வந்து அவர் ஆட்சி பெற்று இருக்காரு. இவ்வளோ நாளாக வக்ரமாக இருந்தார், இப்போ வக்ர நிவர்த்தி ஆகுறாரு. வக்ரமாக இருந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அப்படியே இந்த தொழிலை வந்து சில டைம் வந்து மந்த நிலை ஏற்பட்டிருக்கும். ஆனால் இப்போ வக்ர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ரொம்ப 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 நல்ல பலன்கள். சுறுசுறுப்பை அதிகப்படுத்தணும். பொதுவாகவே ரிஷப ராசிக்காரங்க சுறுசுறுப்பாக தான் இருப்பீங்க. பணம் காசு வருது அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் உழைக்கிறதுக்கு த தயாராக இருக்கக்கூடிய ராசிக்காரங்க தான் வந்து ரிஷப ராசிக்காரங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சுறுசுறுப்பாக இருந்தீங்க அப்படின்னா பல கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது. சனி வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறனால தொழிலில் இருந்த அந்த தேங்க தேக்க நிலை, அந்த சுறுசுறுப்பு இல்லாமல் மந்த நிலை, இது எல்லாமே நிவர்த்தி ஆயிரும். தொழில நல்ல வருமானம், நிரந்தர வருமானம் உறுதியாக உண்டு. புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப நல்லது. சனி பத்தாம் இடத்துல இருக்கும்போது தொழில் ஆரம்பித்து அந்த தொழில் வந்து வாழ்நாள் ஃபுல்லாக நிரந்தரமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ தொழில் புதுசாக ஆரம்பிக்கிறதுக்கு நல்ல அமைப்பு. அதுவும் இல்லாமல் ரிஷப ராசியில் வந்து உங்களுக்கு குருவும் இருக்கார். இதுவும் ஒரு சூப்பரான அமைப்பு. இந்த இந்த டைமில் வந்து புதுசாக தொழில் தொடங்கலாம். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப்பும் உங்களுக்கு கிடைக்கிது. அதாவது பிஸ்னஸ்க்கு முதலீடுக்காக பார்ட்னர்ஷிப் ஏதாவது தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பார்ட்னரும் முதலீடோட கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இல்லை நீங்கள் பணம் மட்டும் முதலீடு பண்ணிவிட்டு பார்ட்னரே வந்து பார்க்க சொல்கிறேன்னா அந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பும் இருக்குது. அதே மாதிரி உத்தியோகத்தில் பல நன்மைகள் உண்டுங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து உத்தியோகத்தில் பல விஷயங்கள் நடக்க போகுது. நீங்கள் மெயினாக வந்து கவனமாக இருக்க வேண்டியது வந்து உங்கள் ஹெல்த்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பேசக்கூடிய வார்த்தைகள்லையும் கவனமாக இருக்கணும். ஏன்னா மருத்துவ ப சனி வந்து பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. பன்னெண்டாம் இடம் வந்து விரயம். ஸோ அதனால் நீங்கள் வந்து விரயம் அப்படிங்கிறது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணும்போது அது பெரிய லெவலில் விரயமாகாது. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் என்னென்னா நீங்கள் போடக்கூடிய பிஸ்னஸை பொறுத்து இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு பே ஷேர்ஸில் மற்ற ஏதாவது இல்லை கோல்டில் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இது சார்ந்த துறை சார்ந்த வல்லுநர்கள்கிட்ட ஆலோசனை கேட்டுட்டு நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து யோசிச்சுட்டு உங்களுக்கு த உங்களுக்கு உள்ள வெல்விஷர்கிட்டையும் கலந்து ஆலோசிச்சு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா விரயஸ்தானம் அப்படிங்கும்போது இன்வெஸ்ட்மெண்ட்டையும் அதை தான் குறிக்கும். அதனால் அதுக்காக சொல்கிறேன். விரயம் அப்படிங்கிறது சின்ன சின்ன மருத்துவ விரயங்களும் உண்டு. தாயாருக்கு உடல்நிலையில் பாதிப்புகள் வரும். அந்த தாயாருக்கு உடல்நிலை பாதிப்புனால மருத்துவ செலவுகள் உண்டு. அதே மாதிரி வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு வந்து நல்ல சேலரி இன்க்ரிமெண்ட்டு, பதவி உயர்வு, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபருக்கு நீங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த டிரான்ஸ்ஃபர் கால கிடைக்கக்கூடிய காலகட்டம் தான். தொழில் ரீதியாக மாற்றங்கள் உறுதியாக உண்டு. இடம் தொழிலுக்காக இடமாற்றம் உண்டு. தொழிலுக்காக வந்து வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குங்க. வீடு கட்டணும்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் திடீர்னு ஒரு வீடு வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகள் இந்த சனி பெயர்ச்சிக்குள்ளே உறுதியாக உங்களுக்கு உண்டு. அதுக்குண்டான இன் இன்வெஸ்ட்மெண்ட்டு உங்கள் கையில் இருக்கும் பட்சத்தில் அது அது இல்லாமல் உங்களுக்கு தசாபுத்தி வந்து நாலாம் அதிபதியோடைய தசாபுத்திகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா சனியோடைய பார்வையும் அதை வந்து என்ன உறுதிப்படுத்தி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வீடு வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி படிக்கக்கூடிய குழந்தைகள் படிப்பில் ரொம்ப கவனம் தேவை. ஞாபக மறதி வரும். படிக்கணுங்கிற எண்ணமே உங்களுக்கு ஏற்படாது. ஸோ பொதுவாகவே வந்து ரிஷபராசிக்காரங்க ஓரளவு கொஞ்சம் படித்தாலே அதை வச்சு எழுதி நல்ல ஸ்கோர் பண்ணக்கூடிய அமைப்புள்ளவங்க. பட் ஆனால் என்னென்னா இந்த காலகட்டத்தில் படிக்கக்கூடிய எண்ணங்கள் வராது. சிந்தனைகள் வந்து வேறு பக்கம் போகும். விளையாட்டு தன்மைகள் அதிகமாக இருக்கும். ஞாபக சக்தி வந்து குறைவாயிடும். ஞாபக மறதி அதிகமாக போகும். சிந்தனைகள் வந்து ஒரே இடத்துல குவித்து நம்ம என்ன செய்யணும், படித்தாதான் நம்மளோட வாழ்க்கையில் முன்னேற முடியுங்கக்கூடிய எண்ணங்கள் உங்களுக்குள்ளே ஏற்பட்டால் மட்டும்தான் படிப்பில் நல்ல ரேங்க் எடுக்க முடியும். ஸோ நீங்கள் வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடு, அதே மாதிரி வியாழக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு பிரம்மதேவர் வழிபாடு. எல்லா சிவன் கோவில்லையும் பிரம்மதேவர் இருப்பார். ஸோ பிரம்மதேவர் வழிபாடு பண்ணுங்க, இது ரொம்ப ரொம்ப நல்லது. அல்லது வந்து ரிஷபராசிக்கே ஸ்பெஷல் என்ன அப்படின்னா ஹயக்ரீவர் வழிபாடு. இந்த ஹயக்ரீவர் வழிபாடு வியாழக்கிழமை பண்ணுனீங்க அப்படின்னா இந்த படிப்பில் இருக்கக்கூடிய தடைகள், ஞாபக மறதி இது எல்லாமே போய் உங்களுக்கு நல்ல மார்க் எடுக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. ஒரே ஒரு நாள் சனிக்கிழமை கால பைரவர் வழிபாடு பண்ணுங்க. இந்த ராகு காலத்தில் கால பைரவர் வழிபாடு பண்ணும்போது அது இன்னும் ரொம்ப கூடுதலான சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க. படிப்பில் இது இந்த பரிகாரத்தை பண்ணும்போது உங்களுக்கு படிப்பில் இன்ட்ரெஸ்ட்டும் வரும். படிப்பில் வந்து ஆர்வம் அதிகமாகி நல்ல மார்க் எடுக்கக்கூடிய அமைப்புகள்லாம் தானாக தேடி வரும். அதே மாதிரி சனியோடைய பார்வை வந்து திருமணஸ்தானம், அதாவது களத்திர ஸ்தானத்துக்கு இருக்கனால திடீர்னு திருமண பிராப்தம் உங்களுக்கு அமையும். இவ்வளோ நாளாக ஏதாவது ஒரு தடைகள் இருந்துச்சுன்னா அந்த தடைகள்லாம் தகர்த்தெறிஞ்சிட்டு இந்த இதில் திருமணம் கை கூடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட பார்ட்னர்ஸ் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. நிறைய தூரம் வந்து வெளியூர் பிரயாணங்கள் இருக்குது. தொழில் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ நீண்ட தூர பிரயாணம் போகக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. கணவன் மனைவி வந்து ஒருத்தரை ஒருத்தர் அனுசரித்து செல்லக்கூடிய காலகட்டம். நீங்கள் தப்பு பண்ணாலும் சரி, தப்பு பண்ணலைனாலும் சரி, ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா ரிஷபராசிக்காரங்க உடனே சாரி அப்படிங்கக்கூடிய ஒரு வார்த்தையை கேட்டுருங்க. இல்லை அப்படின்னா அது ஒரு பெரிய பிரச்சனையில் மாறுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. ஸோ அதனால் கவனமாக இருக்கணும். கணவனும் மனைவியும் ஒரு ஒருவருக்கு ஒருவர் வந்து அனுசரித்து செல்லக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். அதனால் தயவு செய்து இந்த சனியோடைய பார்வை இருக்கிற வரைக்கும் திருமணம் சார்ந்த உறவு உறவு சார்ந்த பிரச்சனைகளில் ரொம்ப ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணணும். பெண்களுக்கு இது நல்ல வளர்ச்சியான காலகட்டம். நீங்கள் என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ அத்தனையுமே இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய காலகட்டம். முன்பை விட உங்களுக்கே இந்த சனி வக்ரமானதுக்கப்புறம் நிறைய முன்னேற்றங்கள்லாம் இருக்கும். உங்களுடைய விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொன்றா நீங்கள் செஞ்சுட்டு அதை சக்ஸஸ் பண்ணக்கூடிய அமைப்பு தான் இந்த காலகட்டத்தில் சேருது. அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. வீட்டில் வந்து உங்களுக்கு இவ்வளோ நாளாக கிடைக்காத ஒரு ஆதரவு, பெரும் ஆதரவுகள்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த டைமில் நீங்கள் பிஸ்னஸாக இருந்தாலும் சரி ஏதாவது ஒரு சாதனை பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் வருது. கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்ல பொற்காலமான அமைப்பு, பெரிய பெரிய விருதுகள். நீங்கள் இவ்வளோ நாளாக அங்கீகரிக்கப்படாமல் இருந்தாலும் நீங்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணி அங்கீகரிக்கக்கூடிய காலகட்டங்கள்லாம் அமையுது. உங்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வாங்க. அதுக்கு உண்டான நல்ல மதிப்பு எப்போவுமே உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அரசியல் துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு இது ஒரு சூப்பரான டைமு. மக்களுடைய ஆதரவு பெரிய லெவலில் வரும். அதே மாதிரி உங்களுக்கு நிறைய இன்கம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பாராத ஒரு பதவி உங்களுக்கு தானாக தேடி வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. அரசாங்க உயர் அதிகாரிகள், அரசாங்க துறையில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். பதவி ஸ்தானத்தை கு சனி பார்க்குறாரு. அதே மாதிரி பத்தாம் இடத்துல இருந்து அப்போது வந்து என்னென்னா உங்களோட பதவி இதில் வந்து நீங்கள் என்னென்ன துஷ்பிரயோகம் பண்ணாமல் இருந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய லெவலில் வெற்றி அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா சனி வந்து எப்பயுமே ஒரு நேர்மையான இது. நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதுக்குண்டான நல்ல விஷயங்களையும் கொடுப்பாரு. அதே நேரத்தில் தப்பு செஞ்சால் அதுக்குண்டான பனிஷ்மெண்ட்டையும் ஸ்ட்ராங்காக கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். ஸோ அதனால் இந்த சனியோடைய பார்வை நாலாம் இடத்துக்கு இருக்கனால பதவிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் காப்பாற்றிக்கணும். ஆனால் நல்ல விஷயங்களை செய்யும்போது அதுக்குண்டான ரெகக்னைஸும் அவர் கண்டிப்பாக கொடுத்துருவாரு. இந்த பொதுவாகவே ரிஷப ராசிக்கு சனி வக்ர நிவர்த்தி பலன் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.